ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அந்த ரம்யா காலில் விழுந்த ப்ரொமோ பார்த்தீங்களா? நான் இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். தயவுசெய்து இதுக்கப்புறம் இந்த 2 நாளோ வீக்கெண்டோ வந்து பாரு ஃபேன்ஸ் ஷோவே பார்க்காதீங்க. வீக்கெண்டில் பாருவுக்கு செம்ம டோஸ் இருக்க போது, அவளை டோஸுன்றதை விட கூட அதை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்த போகிறாங்க. இந்த கமருதீனையும் வந்து திட்ட போகிறாங்க. அந்த கமருதீனை திட்டுறது அவனோட கேமுக்காக இல்லை, பாரு கூட சேர்ந்து நீ ஏன் கேம் ஆடுறன்ற லெவலில் பாரு அசிங்கப்படுத்தி தான் திட்ட போகிறாங்க. தயவுசெய்து வீக்கெண்ட் ஷோவை பாய்காட் பண்ணிவிடுங்க, பார்க்காதீங்க. என்றைக்குமே இந்த 1 hour show இப்போ வரும், நான் இப்போ வீடியோ எப்போ வரும்னு தெரியல, நான் போட்டு அதை அப்லோட் ஆகிறதுக்கே இப்போ எனக்கு லேட் ஆகுது. ஸோ நான் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போட்டாலும் அது 1 hour upload ஆகுது. என் ஃபோனில் ஏதாவது ப்ராப்ளமாக என்னன்னு தெரில. ஸோ ரொம்ப லேட் ஆகுதுன்னும் போது இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஒன்று உங்களுக்கு 1 hour episode போயிட்டுருக்கோம், இல்லை 1 hour episode முடிஞ்சிருக்கலான்னும் போது அப்போது தயவுசெய்து இந்த 2 நாள் ஷோவை பார்க்காதீங்க, வீக்கெண்டும் பார்க்காதீங்க. அடுத்த வாரம் பாருவோட கேம் மாறுமா மாறாதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவள் இதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக கேம் ஆடுவாளான்றது ஹோப் எனக்குமே இல்லை. இதை நான் சொன்னதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து கஷ்டப்பட்டாங்க, அப்படி சொல்லாதீங்க சிஸ்டர் அப்படின்னு. என்ன கேட்டால் அவள் ஏங்க இதுக்கு மேலே இந்த டார்ச்சர் அனுபவிச்சுட்டு, அசிங்கம் அனுபவிச்சுட்டு, இந்த அவமானத்தை அனுபவிச்சுட்டு ஏங்க அவள் அந்த ஷோக்குள்ளே இருக்கணும்? அவளுக்கு பணமும் தேவையில்லை, அந்த ஷோவில் வர பணமும் தேவையில்லை, அவள் நல்லா செட்டில்டான ஃபேமிலி தான், அவளுக்கான பேக்ரவுண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவளுக்கு டேலண்ட் இருக்குது, அவள் இந்த ஷோ நம்பி வரணும்னு அவள் கரியர் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்கு அவளை அவள் ப்ரூஃப் பண்ணி இந்த அசிங்கமாக ப்ரூஃப் பண்ணுன்ற இடத்துல அவள் தன்னையே லூஸ் பண்ணிட்டு இருக்காளோ அப்படின்னு தோணுது. அதுக்கு மேலே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாருவோட கேம் இந்த கமருதினால இந்த வாரம் கெட்டு போக போகுது அப்படின்னு சொன்னால் அது அப்பட்டமாக அதுக்கான விஷயங்களாக வந்தது தான் இந்த ரம்யாவோட ப்ரோமோ. அவள் காலில் விழுறது செய்யறதுன்னு ஒன்றுமே இல்லை. இந்த வந்து இந்த டாஸ்க் இருந்ததெல்லாம் இந்த நெக்லஸ் டாஸ்க்கு, அதை ஒரு அலப்பறை பண்ணி அநியாயம் பண்ணி அந்த விக்ரம், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுனே சொல்லிட்டேன், விக்ரம் கும்பல் சேர்த்துட்டு இந்த டாஸ்க்கை வின் பண்ண ட்ரை பண்ணுவான். இந்த அப்பட்டமான இந்த மேல் பிக் பாஸ் வாய்ஸ், இந்த பிக் பாஸ் டீம் எல்லாமே சேர்ந்து விக்ரம்க்கு சாதகமாக தான் பண்ண போகிறானுங்க. எப்போ அவனுங்க வந்து பார்வை வந்து அந்த ஜட்ஜிங் பொசிஷனில் எடுத்து சபரியை வச்சானுங்களோ அப்போயே வந்து இல்லை விக்ரமுக்கான எந்த விஷயத்தையுமே அவனுங்க அட்ரஸ் பண்ணலையோ அப்போ இது விக்ரம் மேலே தான் இந்த டாஸ்க்கு போக போகுதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு, அந்த டீமை தான் வின் பண்ண வைக்க போகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த இடத்துல விக்ரம் என்ன இப்போ வந்து இன்னொரு டாஸ்க் உங்களுக்கு ப்ரோமோ வந்துச்சுல, அந்த முட்டை டாஸ்க்கு, பால் டாஸ்க், அதெல்லாம் ஒரு வெண்ணெய் டாஸ்க்கு, வெங்காயம் டாஸ்க், அதுக்கெல்லாம் ஒரு ப்ரோமோன்னு ஒன்று போடுறானுங்க. ஓகேவா? அப்படி தான் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கானுங்க ப்ரோமோக்கோ டிஆர்பிக்கோ அப்படின்னு சொல்லும்போது. ஸோ இந்த இடத்துல அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே என்னாச்சுன்னா அந்த டாஸ்க்கில் ஆப்வியஸாக அந்த விக்ரம் டீம் தான் வின் பண்ணானுங்கன்னு வைங்களேன். அதெல்லாம் ஒரு டாஸ்க், அதை பற்றி வேறு பேசணும். வின் பண்ணிட்டு அது எப்பவுமே அந்த ஆக்டிவிட்டி ரூமில் தானே நடக்கும். ஸோ அந்த ரூமில் நடக்குது, வந்துடுறாங்க. அவங்க வந்து அந்த ஆக்டிவிட்டி ரூம் போகும்போது இந்த விக்ரம் அந்த பிளான் பண்ணியிருக்கான். அந்த விக்ரம் அந்த குரூப் எல்லாம் உட்காந்து அந்த குள்ள நரி கூட்டம்லாம் தான் ஒன்றா பிளான் பண்ணுது. இப்போ எல்லா ஒரு குள்ள நிறைய சமாளிக்க முடியாது, எல்லா குள்ள நரி கூட்டமாக ஓனாய் கூட்டமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அப்போ வந்து அதுங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி என்ன பண்ணுதுங்க, அவங்க அந்த ரூம்லேருந்து வர்றதுக்குள்ளே இவங்க இந்த அதாவது எல்லாருமே ஆக்டிவிட்டி ரூமுக்கு போகணும். ஸோ அந்த அந்த வாழை வந்து ஐ மீன் அந்த வால்னே வருது எனக்கு, அந்த ஸ்வாடு அந்த டாஸ்க்கு. ஸோ அந்த நெக்லஸை பாதுகாக்கணும்னா இதே இதுக்கு முன்னாடி வச்ச டாஸ்க் அந்த வெஜிடபிள்ஸ் டாஸ்க்கில் யாரோ கேம் ஆடாமல் இருந்தால் அதை பாதுகாக்கணும்னா கூட பாதுகாக்கலாம்னு சொன்னாங்க. இந்த வாட்டி அப்படி யாரும் சொல்லலை அப்படின்னும் போது எல்லாருமே இந்த ஆக்டிவிட்டி ரூம் போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க வர்றதுக்குள்ளேயே வந்து இந்த நெக்லஸை வந்து பிரஜனும் சுபிக்ஷாவும் எடுக்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து வரும்போதே அவங்க கத்திக்கிட்டே வராங்க. அதுக்குள்ளே அவங்க வர முடியாதபடி அந்த ரூமையே லாக் பண்ணி விட்டுடுறாங்க ஆக்டிவிட்டி ரூமில் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த ஆக்டிவிட்டி ரூமில் எல்லாரையும் வச்சு க்ளோஸ் பண்ணி தான் இவங்க இந்த ஸ்வாடை ஐ மீன் அந்த நெக்லஸை எடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்துட்டாங்க. ஆப்வியஸாக வந்து அதை தான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க எடுக்கிறதுக்குள்ளே இவங்க வர ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் லாக் பண்ணிடுறாங்க, ஆனால் அதை பார்த்துடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் ஒருத்தர் தள்ளு முள்ளுலாம் நடக்குது. அதில் ரம்யா கடிப்படுது, எல்லாமே தள்ளு முள்ளு பண்ணி ஒரு வழியாக அவங்களுக்கு வந்து டாஸ்க் முடிஞ்சிச்சுன்ற ஆங்கிளுக்கு இந்த கனி அந்த கனியெல்லாம் பார்த்தா எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. அதை சாதாரணமாகவே பார்க்க முடியாது. அதுவும் அந்த சரோஜினி தேவி கேரக்டரில் பார்க்கும்போது பாவம் அவங்க சரோஜினி தேவி மேடம், அவங்க இதுங்களை பார்த்தா ஏன்டா அந்த கேரக்டரை பண்ணோன்னு அழுதுருவாங்க. அப்படியே இரிட்டேட் ஆகி அவங்களுக்கு வெறுப்பே வந்துடும் அந்த கேரக்டர் மேலே அப்படின்ற மாதிரி. அந்த கேரக்டரை ரசித்தவங்க ஒரு பீரியடில் இருப்பாங்கன்னா இன்னைக்கு கனிக்கு அந்த கேரக்டர் கொடுத்ததில் அந்த கேரக்டரே வந்துட்டு ஏன்டா சரோஜினி தேவி அம்மா பண்ணாங்கன்ற லெவலில் தான் இருக்குது. அது கொண்டையும் அது ஆளும் அது நடக்கிறதோ அது பேசுகிறதோ அது வெங்காயம் வெண்ணெய் அப்படின்னும் போது அது வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த டாஸ்க்கை வின் பண்ண மாதிரி இவங்க எடுத்து அந்த எடுத்துடுறாங்க, அவங்களோடது அந்த நெக்லஸை எடுத்துடுறாங்க. அப்போது இந்த இடத்துல அவங்களது எடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறத விட அதை பார்த்துட்டா பார்த்தவங்க ஜெயிலுக்கு போகணும் போது ரெண்டு சைட்லேயும் தப்பு இருக்குது. இவங்களது அவங்க எடுக்கும்போது அவங்க பார்த்துடுறாங்க, அவங்களது இவங்க எடுக்கும்போது இவங்க பார்த்துடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அதை வந்து ரம்யா அட்ரஸ் பண்ண சொன்னால் போன ஜெயிலுக்கு சபரியம் தான் போனோன்றதுக்காகவே சபரியை போட மாட்டாங்கல்ல அந்த மேடமு. அதனால் அப்போது ரெண்டு சைட்லேயும் தப்பு நடந்திருக்கு. இப்போ ரெண்டு சைடுமே ரெண்டு பேருதுமே பார்த்துருக்காங்க. ஆனால் இவங்க இதில் இன்னொன்று என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கன்னிங்காக பண்ணது என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து அந்த குரூப் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது பாரு குரூப் அந்த டீம் வர்றதுக்கு முன்னாடி இவங்க எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க தூரத்துலேருந்து பார்த்துடுறாங்க. ஆனால் வர முடியாதபடி அந்த ஆக்டிவிட்டி ரூமை லாக் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க எடுத்தது உண்மைதான், அவங்க பார்த்ததும் உண்மைதான், இவங்க லாக் பண்ணதும் உண்மைதான் போது அது ஃபேரான டாஸ்க் இல்லை. இதே வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் நடந்தது இல்லை சாண்ட்ரா, அப்போ வந்து சாண்ட்ரா ஒரே பிரச்சனை பண்ணுவாங்க வந்த கெஸ்ட் கிட்டலாம்னு சொல்லும்போது அமித் வச்சு அவங்கள ரூமில் வச்சு லாக் பண்ணணும். பிரஜன் போய் என்ன சொல்லுவார், ஏன் பொண்டாட்டி அப்படி பண்ணுற வேலை வச்சுக்காத, மேன் ஹேண்டிங்லாம் பண்ணுற வேலை வச்சுக்காத, அப்படி பண்ணுற இப்படி பண்ணுறேன்னு எகிரிட்டே வருவார் ரைட்டா. இப்போ அந்த விஷயத்தை பாரு கொண்டு வருவாங்க. ஸோ ஒரு வழியாக இவங்க ஏதோ ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணி டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி இருந்தாலும் பாருக்கு டக்குன்னு ஒன்று ஹிட் ஆகுது. இப்போ வந்து நீங்கள் இப்போ இன்றைக்கி பண்ணது சரின்னா, அன்றைக்கி சாண்ட்ரா விஷயத்தில் அமித் பண்ணும்போது அதை பண்ண வேணாம்னு சொன்ன பிரஜனோ இல்லை அது சரியாக வராதுன்னு சொல்லும் போதும், இப்போ நீங்கள் அன்றைக்கி ஒருத்தருக்கு அப்படி பண்ணும்போது அது ஃபேர் இல்லைன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எல்லாம் டீம் எல்லாருமே ரூம்குள்ளே வச்சு அதை லாக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணது எப்படி ஃபேர் ஆகும்? அது தப்புனா இதுவும் தப்பு தானே. அப்போ நீங்கள் பண்ண டாஸ்க் நீங்கள் வின் பண்ணது செல்லுபடி ஆகலைன்ற பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அது ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிற திராணி பார்வை தவிர அங்கே வேறு எந்த பொய்ஷிக்குமே இல்லை, எந்த என்ன சொல்கிறது எந்த மிக்சர் கண்டென்ட்டுக்குமே இல்லை, எந்த வக்கு இல்லாத எல்லா கண்டஸ்டன்ஸுக்குமே அந்த பாயிண்ட் புரியவே இல்லைன்னும் போது இல்லை அதை எதிர்த்து அந்த விக்ரம் டீமை எதிர்த்து கேள்வி கேட்கவோ இல்லைன்னா ஒரு வழியாக டாஸ்க் முடிஞ்சிச்சு. ஏன்னா டாஸ்க் நடுவில் அந்த பிக் பாஸ் வந்து நல்லா உதார் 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 விட்டாரு, டாஸ்க் போல உங்களெல்லாம் நான் வெறுக்கிறேன், எனக்கு இந்த சீசன் கண்டஸ்டன்ஸே பிடிக்கல அப்படி இப்படின்லாம் விட்டார்ல. அதில் ஆல்ரெடி இந்த டாஸ்க் ஒரு வழியாக முடிச்சிட்டோம்பான்றதுல அவன் இருக்கான். அப்போ இவ சொல்கிற பாயிண்ட்டை யாரும் கன்சிடர் பண்ணல. அவ தனியாக வினோத் கிட்ட சொல்கிற, இவ டீம் கிட்டயும் சொல்கிறா, அந்த சைட் போய் விக்ரம் கிட்ட கேள்வி கேட்குறா, பிரஜன் கிட்ட கேட்குறா.
அமித் கிட்ட தனியாக கேட்குறான், அன்னைக்கு மட்டும் நீ பண்ணும்போது நீ எதுக்கு நீ பண்ணல அமித், சாண்ட்ரா அந்த மாதிரி பண்ண, அது அது எனக்கு அவன் வழவ குழக்கணும், நான் வந்து அம்மிக்கல் இல்லை, அவன் வந்து அப்படி சொல்கிறான். பிரஜன் வாயே திறக்கல. அவ Vikram வந்துட்டு அது அது அவனும் வழவ குழக்கணும்னு சொல்கிறான் சிரிச்சுட்டு. எனக்கு இப்போ பதில் சொல்லு பதில் சொல்லுனா எவனுமே சொல்லல. அப்புறம் இவன் என்ன பண்ணுறா, கேப்டனையே கூப்பிட்டு கேப்டனோ அதை கேப்டன் ரம்யா காலையில மயக்கம் போட்டு விழுந்துச்சு. நான் கேட்குறேன், இந்த மாதிரி வீக் கண்டஸ்டன்ஸ்லாம் சீசனுக்குள்ளே விட்டு ஏன் எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க? காலைல என்னடானா அடிக்கடி அது மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுது. அது உண்மையாக விழுதா நிஜமா பொய்யா விழுதான்னு கூட தெரியல. அப்படி பொய்யா விழுது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து அது கன்னிங்னஸ் தான். இல்லை உண்மையாக விழுதுன்னு சொன்னால் இப்போ இப்படி வீக்காக இருக்க ஒருத்தனுக்கு அலர்ஜியா, இன்னொருத்தன் மயக்கம் போட்டு விழுந்துருவாளாம், லோ பிபி அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்க கூட எப்படி தான் கேம் ஆடுறது, அப்போ இவங்க எப்படி வேலை வாங்குறது, இவங்க கூட எப்படி கேம் ஆடுறது? ஒன்றுமில்லாத விஷயத்துக்கு மயக்கம் போட்டு விழுறாங்கன்னா ஒரு டென்ஷனாக ஒரு ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணணும்னா அவங்க மயக்கம் போட்டு விழுந்துருவாங்களேன்னு நினச்சி அவங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ண முடியுமா? இல்லை அவங்ககிட்ட அதுக்காக கேமே ஆடாமல் இருக்க முடியுமா? இல்லை ஒரு ப்ரெஷர் வந்து ஹேண்டில் பண்ண முடியலன்னா உனக்கு எதுக்கு கேப்டன்சி பதவி, எதுக்கு தலை பொறுப்பு பொய்ஷி அப்படின்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து ரம்யா வந்து போய் உட்காந்துரா, எப்படியோ டாஸ்க் முடிஞ்சிச்சு அப்படின்னு. ஏன்னா காலையில அவளுக்கு உடம்பு சரியில்லை, கன்ஃபெஷன் ரூம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அந்த மயக்கத்திலே பாதி மயக்கத்திலே அந்த மாதிரி திரியிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போது இந்த இடத்துல தான் வந்து அவ போய் உட்காந்தோன்னே இப்போ எல்லார்கிட்டையும் பேசி எதுவும் செல்லுபடி ஆகல. வினோத்லாம் சரி விட்டுரு, டாஸ்க் முடிஞ்சிச்சுல விட்டுரு அப்படின்னு அதான் சொன்ன Vikram வினோத்லாம் ஒன்றும் எந்த இடத்துலையும் ஸ்ட்ராங்காக பேசுறதுல போய் அவனுக்கு ஓட்ஸ் மட்டும் வருது, எப்படி தான் அவனுக்கு ஓட்ஸ் வருது, அந்த திவ்யா ஓட்ஸ் வருது, அவ கலரை பார்த்துட்டே ஒரு சிலர் சாரி கைஸ் நான் கலரை பேசணும்னு பேசல, ஸோ பாருவா திவ்யாவா அப்படின்ற இடத்துல அந்த கலருக்காகவே அவளுக்கு ஓட்டு போடுற ஒரு கூட்டம். ஏன்னா அவ ஹீரோ என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்போ கேம்க்காக நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்களாடா, கலருக்கும் அந்த பியூட்டிக்கும் அரோராவோட அசிங்கத்துக்கும் இதுக்கு தான் ஓட்டு போடுவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னும் போது இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே பாருக்கான ஃபேர்னஸ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஸோ இந்த இடத்துல வந்து ரம்யா வந்துட்டு போய் உட்காந்துரா. டாஸ்க் முடிச்சுமே இவ கூப்பிட்டு பாரு எல்லார்கிட்டையும் கேட்ட மாதிரி ரம்யா கிட்டையும் கேட்குறா, அவள் சாண்ட்ரா கிட்டையும் பேசுறா, இவ குரூப் கிட்ட ஆப்வியஸா. இந்த மாதிரி அவங்க அன்னைக்கு சாண்ட்ரா ஒருத்தருக்காக பண்ணது தப்புன்னா இப்போ இத்தனை பேர் 15 பேரையும் பண்ணது எப்படி சரியாகும்? இந்த பாயிண்ட் நம்ம எடுத்து வச்சு பேசி ஆகணும். அவங்க டாஸ்க் வின் பண்ணது செல்லுபடி ஆகாது. வீக்கெண்டில் பேசுறது அப்போ எல்லாரும் உடனே வந்து பிக் பாஸ் கேள்வி கேட்கட்டும், இதை தப்பாக இருந்தால் பிக் பாஸ் சொல்லட்டும்னா அந்த வேணா எல்லாத்துக்குமா வருது, பாரு குறை சொல்லணும்னா மட்டும் வருது, பாரு குறை சொல்லணும்னா மட்டும் வீக்கெண்டில் ஹோஸ்ட் ஸ்கிரிப்ட் கொடுக்குது, பாருக்கு கார்னர் பண்ணனா மட்டும் மைக் போட சொல்லி கார்னர் பண்ணுது, அப்படி இந்த வீக் ஃபுல்லாக அது அப்படி தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்போது அதோட எக்ஸ்ட்ரீமாக வந்தது தான் இந்த ப்ரோமோ அப்படின்னு சொல்லும்போது அப்போது பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ் எல்லாத்துக்கும்லாம் சொல்ல மாட்டார், பெரியவர். அது இப்போ புதுசாக பெரியவர்னு வேற வச்சிருக்காங்க இந்த சீசனில், அவருக்கு பேர், அவர் பெரிய மனுஷனாவே நடந்துக்கல, அப்புறம் என்னத்த பெரியவர்னு எனக்கு தெரியல. அப்போ வந்து பெரியவர் வந்து சொன்ன எல்லாத்துக்கும்லாம் பெரியவர் வர மாட்டார், அப்போ பெரியவர் எல்லாத்துக்குமா வராரு, எல்லாத்துக்கும் வர நம்ம தான் டிசைட் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து கேப்டனாக அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரம்யா கிட்ட சொல்லி ரம்யா வந்து பிராஸ்மால வந்து ஒரு நின்று பேசுகிறாங்க. அதை தான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. ரம்யா சொல்ல வரும்போது சொல்கிறாங்க அவங்க, அதான் இது வந்து கேப்டன் சொன்னால் நாங்கள் கேட்டுக்கிறோம், கேப்டன் சொன்னால் நாங்கள் கேட்டுக்கிறோம்னு. அதுக்கு முன்னாடி கனி இருக்கால, அவ விஷம் இருக்கால, விஷ பாட்டில் மற்ற விஷ செடியெல்லாம் கூட இருக்குல்ல, அரோரா, இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா ரம்யா தனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா அப்படிங்கிற ஆங்கிளில் இதுங்க சொல்லுதுங்க. நாங்கள் தலை என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோம், தலை என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோம்னா இவ சொல்லிடுறா, இந்த மாதிரி வந்து நீங்கள் அன்னைக்கு சாண்ட்ரா விஷயத்தில் செஞ்சது தப்புன்னா இதுவும் தப்பு தான், இது செல்லுபடி ஆகாது, இது நீங்கள் செல்லுபடி ஆகணும்னு சொன்னால் நான் இந்த இடத்துல இருக்கேன், பிக் பாஸ் வந்து இது செல்லுபடி ஆகட்டும்னு சொல்லட்டும், ஓகே டாஸ்க் இப்படி தான் அப்படின்னு சொல்லட்டும், அது வரைக்கும் நான் இங்கே நிற்கிறேன், மற்றபடி நீங்கள் ஆடினது எனக்கும் ஃபேர் இல்லை, இது செல்லுபடி ஆகாதுன்னு சொல்கிறான். அப்போ வந்து எழுந்து பேசுறது தான் பாரு.
இப்போ இவ அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி பிளாஸ்மால் கூப்பிடும்போது எல்லாரும் வந்து உட்காரானுங்க. அவள் கூப்பிட்டோன்னே ஒன்றும் வந்து உட்காரல. தலை என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம், என்ன சொன்னாலும் கேட்குறோன்னு சொன்ன வெண்ணெய் நொண்ணை அந்த கனி கும்பல் எல்லாம் தலை இப்படி வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்த உடனே அப்படியே உரு உரு உருன்னு எகுறாங்க. அப்போ அதெல்லாம் முடியாது, அது பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ்லாம் வந்து எல்லாத்துக்கும் சொல்ல. இப்போ திருப்பி இவனுங்க சொல்கிறாங்க, பிக் பாஸ்லாம் அதெல்லாம் எல்லாத்துக்கும் சொல்ல மாட்டார். இப்போ தலை தான் சொல்லணும்னா தலை நான் இதை சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறான்னா பாருக்கு என்ன ஆச்சுன்னா, பாரு நம்ம பாரு பேச்சு ஒரு பேச்சை அந்த வீட்டில் பொருட்படுத்துறது இல்லையே. நம்ம என்ன ஒரு வாரம் பார்க்குறோமா, ரெண்டு வாரம் பார்க்குறோமா, இல்லை இந்த ஒரு விஷயத்தில் பார்க்குறோமா? எப்பயுமே அந்த பொண்ணை அடிச்சிட்டு இருப்பாங்க. அவளை ஒரு மனுஷியாக மதிக்கிறதுல, அவளை ஒரு பொண்ணாக மதிக்கிறதுல, அவளை ஒரு கோ கண்டஸ்டண்ட்டாக மதிக்கிறதுல, அவளுக்கும் ஒரு விதமான ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கும், செல்ஃப் லவ் இருக்கும். அவளுக்கான விஷயங்களும் அவள் எடுத்து வச்சு பேசணுன்ற எந்த சென்சிபிள் ஆங்கிளும் அவள் விஷயத்தில் யாருக்குமே இல்லை அப்படின்னும் போது அவளுக்கு கோவம் வருது. இப்போ தலை சொன்னால் எல்லாம் கம்முன்னு கேட்குறீங்கல்ல, அப்போ நான் இதே தானே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் தனித்தனியாக வந்து அட்ரஸ் பண்ணேன். அமித் கிட்ட கேட்டேன், பிரஜன் கிட்ட கேட்டேன், Vikram கிட்ட கேட்டேன், வினோத் கிட்ட கேட்டேன், எல்லார்கிட்ட தான், எங்கள் டீம் கிட்டேயும் கேட்டேன். அப்போ எல்லாருமே சும்மா வழவ குழக்கான அது அப்படி தான், இது இப்படி தான், அது அப்படி தான், இப்படி தானே போயிட்டீங்கல்ல. அப்போ இப்போ இவ சொல்லும் போது மட்டும், ஐ மீன் தலை சொல்லும் போது மட்டும் கேட்குறீங்கன்னா உடனே ஆமாம் தலை சொன்னால் கேட்டது, அப்போ தலை சொல்லிட்டாங்கல்ல, இது எனக்கு செல்லுபடி ஆகாதுன்னு தான் தோணுது, ஏன்னா இது இப்படி தான் அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா சொல்கிறேன், நான் சொல்கிறேன் இருப்பு பாரு, சொல்கிறேன் இருப்பான்னு அவளுக்கான கோவத்துக்கு அவள் சொல்கிறான். ஏன் அந்த இடத்துல இது தலை நின்று பேசும்போது யாரும் அந்த FJ நடுவில் நடுவில் வந்து பேசுவாங்க, இன்னைக்கெல்லாம் வாயை திறக்கல. ஏன்னா இப்போ வந்து இவங்களுக்கு யார் தலையாக இருக்காங்களோ அப்போ இவங்க வாய் திறக்க மாட்டாங்க, ரைட்டா? இதே அந்த இடத்துல பாரு இருந்தால் இவங்க எழுந்து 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 நொய் நொய் நொய்னு இருப்பாங்க. இது ப்ரெஷர் அப்படி தான் ஹேண்டில் பண்ணணும்னு இருப்பாங்க. இப்போ அதே பாயிண்ட்டை தான் பாரு திருப்பி போடுறா. தலை பேசுறது ஓகே, ஆனால் எங்கள் பாயிண்ட்டே நாங்கள் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பாயிண்ட்டை நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே, என் பேச்சு யாருமே கேட்கல, இல்லை அந்த ஒரு விஷயமா கூட அதை அட்ரஸ் பண்ணலன்னும் போது அப்போ எனக்கு ஒரு நியாயமா இந்த வீட்டில் அப்போ நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவள் பாயிண்ட் எடுத்து வைக்கும்போது, இல்லை பாரு நான் சொல்கிறேன் கேளு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் சொல்கிறேன் கேளு, சொல்கிறேன் கேளுன்னு பாரு தான் அவள் அடக்க பார்க்குறா. அவள் முதல்ல இருந்தே பாரு அடக்கிட்டு தான் இருக்கா, நான் முதல் நாள்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அவள் தலை ஆன திமிர்லேருந்து பார்வை கண்ட்ரோல் பண்ணதான் பார்க்குறா அப்படின்னும் போது பக்கத்தில் இருக்க இந்த கமருதீன் சும்மா இல்லாமல் அவன் எகிரிட்டு அவன் வார்த்தையை விட்டுறான். அவன் வந்துட்டு அப்போ வந்து ரம்யா சொல்கிறான், நீ சொன்னதான் சொல்கிறேன், நான் ஒன்றும் இந்த கிரெடிட்லாம் எடுத்துக்கல, அவள் பாரு தான் சொன்னான்னு தான் சொல்ல வந்தேன். பாரு வந்து நான் சொன்னதை நீ சொல்கிறேன்னு அவள் கிரெடிட்டே கேட்கல, நான் சொல்லும் போது இவங்க ஏன் ரெஸ்பாண்ட் பண்ணல, அப்போ எனக்கு இந்த வீட்டில் எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லையா, இல்லை எனக்குன்னு ஒரு வேல்யூ இல்லையா, இந்த வீட்டில் ஒரு கோ கண்டஸ்டண்ட்டாக நான் என்னோட ஒப்பீனியன் எடுத்து வச்சா எங்கேயுமே யாரும் ஏன் கன்சிடர் பண்ணுறதில்ல அப்படின்னும் போது பாருக்கு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. கோ கண்டஸ்டன்ஸ் மட்டும் இல்லை பாரு, ஹோஸ்ட்டுமே உன்னை அப்படி தான் நடத்துறாரு, பிபி டீமுமே உன்னை அப்படி தான் நடத்துது. உன் ஏன் இந்த கமருதீனுமே இப்போ உன் பக்கம் ஆடுற மாதிரி ஆடுவான், ஆனால் நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் உன்னால தான் பிரச்சனை, உன் மேலே எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவானும் போது அந்த வீட்டில் நீ மட்டும்தான் இல்ச்சவாயா இருக்கன்றதை புரிஞ்சுக்கோ, அது புரியறதுக்கு உனக்கு இத்தனை வாரம் ஆச்சா மக்கு பொண்ணு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல அதை தான் சொல்கிறான் நானே. அப்போ அந்த கமருதீன் ஏறி அவன் வந்து வார்த்தையை விட்டுறான். என்னமோ சொன்னான் அவன் எழுந்து என்ன ஏ ஏ அப்படின்னு ஒரு மாதிரி சொன்னான். உடனே அவ சொல்கிறா, ஏ உட்காருடா அப்படின்ட்டு அவ லாங்குவேஜில். ஸோ இவனும் வார்த்தையை விட்டான், அவ ரம்யாவும் வார்த்தையை விட்டா, ஏ உட்காருடா அப்படின்றா. உட்காருடான்னு சொன்னது அவள் ஃப்ரெண்ட்லியா, இல்லை உட்காரு கமருதீன் பேசலாம் கமருதீன் அவ சொல்லு, ஓய் உட்காருடா அப்படின்னு அவள் திமுறா ஒன்று பேசுவாள், ரம்யாவோட திமிர் ஒன்று வரும்ல, அந்த இடத்துல அது வந்தோடனே இவர் எகிடுறாரு. இவருக்கான ஒரு ஆம்பளை திமிர் வரும்ல, ஸோ அவ சொன்னோன்னே இவ எகிரிட்டுறாரு. அப்போ போடா, ஆமாடா ஆமாடா போடா அப்படின்னு அவ சொல்கிறான். அப்போ போடி போடின்னு இவன் சொல்கிறான். ஸோ இந்த இடத்துல இவளை அவனை வந்து இவன் போடான்னு சொல்லுவான், இவளை வந்து அவ போடான்னு சொல்லுவான். இந்த போடி போடாரு ரெண்டு பேருக்குமே ஈகோ கிளாஷ் ஆயிடுது, கமருதீனுக்கும் ரம்யாவுக்கும் நடுவில். இப்போ இந்த இடம் இப்படி பெருசானோடனே அப்போது இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு சொன்னால் போடின்னு சொன்னோன்னே ரம்யாவுக்கு வந்து வந்துடுது. அப்போது போடின்னு அப்போது நீ அவனை போடான்னு சொல்லியிருக்க கூடாதுல்ல. அப்போ போடி போடா சொல்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனைனா, அன்னைக்கு Vikram வந்து பாருவும் திவாகரும் ஜெயிலில் இருக்கும்போது அந்த ரேங்கிங் டாஸ்க் அப்புறம் FJ கேட்க வக்கில்லாத Vikram வந்து பாருவை வந்து போடின்னு சொல்லிட்டு போயிருப்பான்னா, அதே இடத்துல தானே அன்னைக்கு திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் எல்லாம் அங்கே உட்காந்துருந்தாங்க. எவனாச்சும் கேள்வி கேட்டாங்க? வினோத் கூட இருந்தார். எவனாச்சும் கேள்வி கேட்டிங்களா? இப்போ ரம்யாவை போடின்னு சொல்லும்போது மட்டும் அந்த ஒட்டுமொத்த கும்பலும் வந்துருச்சு. அப்போ வந்துட்டு அப்படியே மொத்தமாக ஒரு பீரியடில் பாருக்கு எதிராக ஒரு வீடு திரும்ப இல்லைங்களா, அது ஒரு 3 வாரமாக இல்லாமல் இருந்துச்சுல, அந்த சினாரியோ கண்ணு முன்னாடி வந்துச்சு. எல்லாம் அப்படி எகிரிட்டு வரானுங்க. வியானா உட்பட எல்லாமே பாரு தான் சொன்னது. பாரு எந்த இடத்துலையும் வார்த்தையே விடலை. அவ கேட்ட ஒரே வார்த்தை இதே விஷயத்தை தான் நான் கொஞ்ச நேரம் முன்னாடி எல்லார்கிட்டையும் சொன்னேன். அப்போ கேட்காதவங்க நீங்கள் இப்போ தலை சொன்னால் மட்டும் கேட்குறேன். உடனே கனியும் சபரியும் தலை சொன்னால் கேட்டுதான். அப்போ தலை சொல்கிறாள் இந்த செல்லுபடி ஆகாது இந்த டாஸ்க்குன்னு, அதை கேட்கணும்ல. அப்போ வெளில போய் உடனே கனி திவ்யா எல்லாருமே பேசுகிறாங்க. தலை நியாயம் சொல்லுவாங்கன்னு பார்த்தா நியாயம் சொல்லலை. தலை ஒரு டெசிஷன் எடுக்கணும்னு பார்த்தா டெசிஷன் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் சொல்லணும்னு சொல்கிறாங்கன்னு பேசுகிறாங்க. இந்த இடத்துல இந்த அம்மாவுக்கே இருக்கிற அந்த சிம்பத்தி சீன், அந்த சிம்பத்தி சீன் என்ன, உடம்பு முடியாது சீன், உடனே மூச்சு வாங்குது, அவன் போடின்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிற இடத்துல உடனே வந்து பாரு சொல்ல வரா, இது பாரு ரெண்டு பேருமே வார்த்தையை விட்டீங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அப்படின்னு சொல்லும்போது பாரு காலில் டக்குன்னு விழுந்துறான். எப்போ அந்த FJ Sandra காலில் விழுந்தாலும் அப்போ FJ Sandra காலில் விழும்போது அப்போது சேது சார் வந்து அதை பெருசு அட்ரஸ் பண்ணல. ஆனால் இப்போ பாரு காலில் ரம்யா விழுந்தோடனே ரம்யாவை தூக்கி தூக்கி வைக்கிற அந்த கும்பல் வந்து 4 வாரமாக காப்பாற்றி வச்சிருக்க அந்த கும்பல் வந்து இப்போ வந்து பாரு அடிக்க போகிறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதுக்கு கமருதீன் விட்ட வார்த்தையை ஒன்று காரணம்னு சொல்லும்போது கமருதீன் வார்த்தை விட்டால் நீங்கள் கமருதீன் தான் கேட்கணும். ஆனால் அந்த வார்த்தை வந்து எதுக்காக அவர் பேச வந்தாருன்னா பாரு பக்கத்துல இருந்து கமருதீன் பேசும்போது பாருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேச வராருன்ற மாதிரி நீங்கள் திருப்ப போறீங்க. ஏன் பாருக்கு சப்போர்ட் பண்ணி அவன் ஏன் பேசணும்? இதே பிரஜனும் சாண்ட்ரா சப்போர்ட் பண்ணி பேசினா, சாண்ட்ரா பிரஜன் சப்போர்ட் பண்ணி பேசினா அது புருஷன் பொண்டாட்டி கேட்கணும். இது இவங்களோட கண்டஸ்டன்ட் கோ கண்டஸ்டன்ட் கேம். பாரு அவ பாயிண்ட்டை வைக்கிறா, இல்லை ஒரு கண்டஸ்டன்ட் சொல்கிற விஷயத்தை இன்னொரு கண்டஸ்டன்ட் அந்த ஒப்பீனியனை ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கலன்ற இடத்துல எனக்கும் அது கூட ஒத்து போகுதுன்ற ஆங்கிள் கூட நீங்கள் பார்க்கலாம்ல. அதையே நீங்கள் பாரு கமருதீன் பாரு கமருதீன் பார்க்குறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குன்னா இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே ஹாஷா கூட பாரு எந்த வார்த்தையும் விடலை. கமருதீன் விட்ட வார்த்தை அவனுக்கான பொறுப்புன்னும் போது இந்த இடத்துல ரம்யா பாரு காலில் விழுந்தது அப்படின்னும் போது அது இன்னுமே வந்து பெருசாக்கி கமருதீனால தான் ரம்யா இந்த நிலைமை காணா அப்படின்னும் போது இது வரைக்கும் கனி மேலே கோவமா இருந்த அந்த குரூப் என்னாச்சுன்னா உடனே வந்து ரம்யா அழறான்னு சொன்ன உடனே உள்ள வந்து ஏன் அழறா ஏன் அழறா, ஒரு டென்ஷன் இப்படி தான் பண்ணுவீங்களா, ஒரு கேப்டன் இப்படி தான் உடனே பாரு சொல்லிட்டா. அந்த இடத்துல ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். கேப்டன் ஆனால் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். அந்த இடத்துல எல்லாருமே அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை ஹேண்டில் தான் பண்ணணும்னா இவளுக்கு ஹேண்டில் பண்ண துப்பு இல்லை, இவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றது இவ சீன் போட்டிருக்கா. இல்லை நிஜமாக உடம்பு சரியில்லைனா இப்படி ஒரு கண்டஸ்டன்ஸை உள்ள விட்டதுக்கு அந்த பிக் பாஸை தான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஒரு சண்டே ஹேண்டில் பண்ண தெரியல, ஒரு ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண தெரியல, அவன் Vikram வந்து கோட்டை கழட்டி போட்டு அவன் உடம்பு சரியில்லைன்னு உள்ள போயிடுவான் அப்படின்னா அப்போ எல்லா ப்ரெஷரையும் ஹேண்டில் பண்றா அவ பாரு மட்டும் என்ன இழிச்சவாயா தக்காளி தொக்காண்டது. அப்போ இந்த இடத்துல அவ சொல்றா அது அப்படிதான். அப்போ நீங்கள் உடனே வியானா ரொம்ப நல்ல முறாவும் கேட்குறேன், ஏன் பிரவீன்லாம் இருக்கும்போது கூட நீங்கள் ஆமாம் பிரவீன்லாம் இருக்கும்போது அவள் கேள்வி தானே கேட்டா, அவள் தலையாக யார் நிற்கிறாங்கன்றது அவ பிரச்சனை இல்லை. பிளாஸ்மால ஒரு விஷயம் வந்தாலும் அவள் அட்ரஸ் பண்ணதான் செய்வா. ஒரு 4 வாரமாக அவ அது பெருசாக எதுவும் பண்ணலை. இந்த வாட்டி அவளுக்கான ஸ்டாண்டில் அவள் ட்ரிகர் ஆயிட்டா. நீங்கள் நான் சொல்லும்போது இதே விஷயத்தை தானே நான் சொன்ன கேட்கல அப்படின்னும் போது அப்போது அந்த இடத்துல அவள் ட்ரிகர் ஆகி அப்போ இதெல்லாம் ஒரு ப்ரெஷர்னா இத்தனை வாரம் நான் ஒரு ப்ரெஷர் அனுபவிச்சிருக்கேன்ல, எல்லாருமா சேர்ந்து என்ன அந்த வார்த்தையை அவ சொல்லிட்டான். கரெக்டாக சொன்னான். அது 1 ஹவரில் காட்டுவானுங்களான்னு தெரியல. அப்போ உடனே இப்போ ரம்யாவுக்கு ப்ரெஷர், ரம்யாவுக்கு ப்ரெஷர், ஒரு பொண்ணு இப்படி தான் டார்கெட் பண்ணு, ஒரு பொண்ணு இப்படி தான் டார்கெட் பண்ணுவீங்களான்னு ரம்யாக்காக வக்காலத்து வாங்கி ஒரு கும்பல் அங்கே இருக்கும்ல, பழைய கும்பல் ஒன்று, புது கும்பல் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த திவ்யா பயந்தாங்கோலி திவ்யா அவகிட்ட மட்டுமே வந்து காட்டுறது எல்லாமே அந்த வீட்டில் பயந்தாங்கோலி தான். பாரு கிட்ட மட்டும் தன்னோட வீரத்தை காட்டுற ஆம்பளையோ பொம்பளையோ எல்லாமே பயந்தாங்கோலிங்க தான். மிக்சர் கண்டென்ட் தான் என்னோட ஒப்பீனியனில். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு பொண்ணு இப்படி தான் டார்கெட் பண்ணுவீங்களா செய்வீங்களா அப்படின்னும் போது இது என்ன சும்மா பொண்ணு அப்படிலாம் இருக்குது செய்யறது. இதில் வந்து ப்ரெஷருன்னு வரும்போது அந்த இடத்துல வந்து ப்ரெஷர் வரதான் செய்யும் தலை பதவினா. இப்போ நான் ஹேண்டில் பண்ணாத ப்ரெஷரை என்ன எத்தனை பேர் எவ்வளோ வாரமாக எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ணியிருப்பீங்க. அப்போ அவளுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமான்றாங்களுக்கு பாரு வச்சோன்னே இன்னும் ட்ரிகர் ஆயிடுறானுங்க இவனுங்க. இவ உண்மையெல்லாம் சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணுறாள் கேமரா முன்னாடி அப்படின்னும் போது மொத்த விட இவளுக்கு எதிராக திரும்பிடுது. அப்போ அந்த இடத்துல உள்ள வந்த திவ்யா, அப்போ கமருதீனும் உள்ள வந்து கமருதீன் திவ்யாக்கு நீங்கள் பார்த்த அந்த ப்ரோமோல வர சண்டை. ஸோ ஃபர்ஸ்ட் ரம்யா விஷயம் ஆரம்பிச்சப்பறம் தான் இந்த கமருதீன் திவ்யா விஷயங்கள் வருது அப்படின்னு சொல்லும்போது அப்போ கமருதீனும் வார்த்தையை விட்டுறான். அப்போ வந்து கமருதீன் வார்த்தையை விட்டோடனே பாரு கூட்டு போயிடுறான். அப்போ பாரு கூட்டு போகிற இடத்துக்கு தான் வந்து திவ்யா கேட்டு உன்னை சொன்னா நீ கம்முன்னு இருப்பியா, ஒரு பொண்ணு இப்படி சொன்னா கம்முன்னு இருப்பேன் பாரு கேள்வி கேட்குறான். நான் ரெண்டு பேரையும் தான் சமாதானப்படுத்த பார்க்குறேன் அப்படின்னும் போது அப்போ வந்து அந்த இடத்துல பிரஜன் கிட்ட தான் கமருதீன் பேசுறா. திவ்யா என்ன சொல்றான்னா எல்லாருமே கம்முன்னு இருந்து ஒரு பொண்ணை டார்கெட், அதாவது ரம்யாவை டார்கெட் பண்ணும்போது எல்லாரும் கம்முன்னு தான். ரம்யாவை யாருமா டார்கெட் பண்ணதா ஒப்பீனியனாக அவ எடுத்து வச்சா, அவ பாரோ ஒப்பீனியன் எடுத்து வச்சா, அவன் கமருதீனும் ஒப்பீனியன் எடுத்து வச்சான். ஒரு தலையா அவளுக்கு அது பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அதை விட்டுட்டு உட்காருடா உட்காருடா அப்படின்னு அவ வந்து அவ பர்சனல் வெஞ்சன்ஸை கமருதீன் மேலே காட்டினான். அவளுக்கு எப்பயுமே பாரு மேலேயும் பாரு மேலே ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கு. பாரு கூட சேர்ந்து யாருமே கேம் ஆடக்கூடாது, பாருக்கு யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, பாரு மேலே ஒரு பச்சை ஒரு பொறாம ரம்யாவுக்கு முதல் வாரத்துலேருந்து இருக்கு, ஐ மீன் செகண்ட் வீக்லேருந்து இருக்குன்னு அதை சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ சபரி கூட எங்கே வந்து பாருவோடது அந்த மாஸ்க் டாஸ்க்லாம் வரும்போது ஒரு பக்கம் வந்து அந்த லவ் ட்ராக் அப்படி இப்படின்னு போய் வந்து பாரு மேலே சாஃப்ட் கார்னர் காட்டிட்டு வரணும் போது இவ பச்சையாவே சொல்லுவா இவ சபரி கிட்ட, நான் உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன், இந்த மாதிரி வாயாடி பொண்ணுலாம் வேணாம், பஜாரிலாம் வேணாம் அப்படின்னு சபரிக்கிட்டே சொல்லியிருப்பான்னா கமருதீன் கிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலுமே அவன் கமருதீன் திருப்பி திருப்பி பாரு கிட்ட போய் அதை லவ் கண்டென்ட் பண்றானா இவளுக்கு ஒரு பொறாம இருக்கு. கமருதீன் பாருக்குமே பாருக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சிருது அப்படின்னு சொல்லும்போது இவ மட்டும்தான் கேம் ஆடணும், இவ கூட யாரும் கேம் ஆடக்கூடாதுன்ற மென்டாலிட்டி ரம்யாக்கு இருக்குன்னா அப்பா அவ கையில் எடுக்கிற வெப்பன் தான் அந்த மயக்கம் வர்றது, உடம்பு முடியல அப்படின்னு சொல்லும்போது அப்போ பாரு அவளுக்கான விஷயத்துக்கு அவ கையில் எடுக்கிறா, எனக்கு ட்ரிகர் ஆகுது, ஹர்ட் ஆகுது, இல்லை எனக்கான வேல்யூ இந்த வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி அவ கேட்டால் அங்கே மட்டும் ஏன் நியாயம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து இப்போ ரம்யாவை டார்கெட் பண்ணுறாங்க, அத்தனை பேர் சேர்ந்து பேச ஒரு ஆள் அத்தனை பேர் டார்கெட் பண்ண அப்போல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்னும் போது அவன் பிரஜன் சொல்கிறான், அப்போ ஏன் நீ கேட்க வேண்டியது தானே அப்படின்னு வார்த்தை விட்டுறான் திவ்யா பார்த்து. அப்போ நான் கேட்டால் என்னையும் தான் போடா போடின்னு சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து அது நடந்திருக்கோன்னா அப்போ நடக்குதுன்னு தெரியுதுல, நடந்தால் உன் சுயமரியாதை குத்தும் கொடையும் தெரியுதுல, நடந்தால் நீ ட்ரிகர் ஆகும் உன் மரியாதை போதுன்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் கேள்வி கேட்குற? அவள் பாரு நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ட்ரிகர் ஆனாலும் பரவாயில்ல, என் மரியாதை போனாலும் பரவாயில்ல, நான் அட்ரஸ் பண்ணணும், ஒப்பீனியன் வைக்கணுன்ற, அதனால தான் அவள் டிஆர்பி அவ மேலே போகுது, அவளுக்கு நெகட்டிவோ பாசிட்டிவோ அவள் கண்டென்ட் அங்கே நிற்கிறா. நீங்களாம் பயந்து ஓடுறீங்களா பயந்தாங்க அப்புறம் எப்படி நீங்கள் அதை அங்கே ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக நிற்பீங்க? அப்போ அப்படியே என்ன தான் கேட்டிருப்பாங்க, போடா போடின்னு. இவனுக்கு கமருதீன் போடா போடின்னு பேசினது நானும் ரம்யாவும் பேசினது, அப்போ நீ ஏன் என்ன சொல்கிற அப்படின்னும் போது நான் பிரஜன் கிட்ட, நீ பிரஜன் கிட்ட பேசினாலும் கமருதீன் பற்றி தானம்மா பேசுகிற, அப்போ கமருதீனும் இப்போ ரம்யாவும் தானே அதை பேசிட்டு இருந்தான்னும் போது அந்த இடத்துல தான் இவன் ஒரு வார்த்தையை விடுவோம், அவள் ஒரு வார்த்தையை விடவும், ரெண்டு பேருக்கும் கிளாஷ் போகுதுன்னா இந்த இடத்துல எங்கேயுமே பாரு வார்த்தையை விடவே இல்லை. ஆனால் இவனுங்க விட்ட வார்த்தைக்கு நடுவில் ரம்யாவும் வார்த்தையை விட்டாங்க, இவன் திவ்யாவும் வார்த்தை விட்டா, கமருதீனும் வார்த்தை விட்டா. ஆனால் இது மொத்த கேஸுமே எல்லா கேஸுமே பாரு மேலே தான் வரப்போகுதுன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. உடனே அவன் பிரஜன்லாம் வெளில போயிட்டு இதுக்கு மேலே வீக்கெண்டெல்லாம் நல்லா வாங்க போகிறாங்க, நல்லா மாட்டிக்கிட்டாங்க, நல்லா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அப்போது ரம்யாவை போடின்னு சொன்னது உங்களுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. ரம்யா தலை பொசிஷன்லாம் உடனே அவ காலைல உடம்பு சரியில்லாமல் இருந்ததும் வேற சீன்குள்ளே வருது பிரஜன், காலைல ஒரு உடம்பு சரியில்லாமல் இந்த பொண்ணு போட்டு இப்படி தான் பண்ணுவீங்களாண்ணா, அதை ஏன் சிம்பத்தி கடை கையில் எடுக்கிறீங்க, விக்டிம் கடை கையில் எடுக்கிறீங்க, அலர்ஜியை கையில் எடுப்பீங்க, உடம்பு சரியில்லைன்னு கையில் எடுப்பீங்க, அப்புறம் வெளில இருக்கிற விஷயங்களை கையில் எடுப்பீங்க அப்படின்னா அப்போது அதை வச்சு அப்போ அது என்ன கேம் அது? அப்போ பாரு எப்பயாச்சும் அவ விக்டிம் கார்டை கையில் எடுத்திருக்காளா? எப்பயாச்சும் வந்து உடம்பு சரியில்லைன்னு எதையோ ஒன்று சொல்லியிருக்காளா? அந்த வார்டன் விஷயத்துல கூட உடம்பு சரியில்லைன்னு ஒரு சாக்கு சொன்னாலா? அவள் டாஸ்க்காக பார்க்குறா, ஒப்பீனியனை வைக்கிறா, இல்லை தப்போ சரியோ அதுக்குள்ளே அவளோட ஸ்டாண்ட் எடுக்கிறா. அப்படிப்பட்ட தைரியம் உங்களுக்கு இல்லை நீங்கள் பயந்தாங்கொள்ளிங்கன்னா அவளை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது பச்சையாக தெரியுதுன்னா, இப்படி ஒரு பொண்ணு வயிற்றுல கொட்டிக்கிட்டு தான் நீங்கள் ஷோ கொண்டு போவீங்க, ப்ரொமோ போடுவீங்க, வீக்கெண்ட்லேயே அவளை திட்டி தான் நீங்கள் டிஆர்பி ஏற்றுவீங்கன்னா எப்படி அப்புறம் ஷோ உருப்படும்? உருப்படாதுடா, கண்டிப்பாக உருப்படவே உருப்படாது. இந்த சீசன் டிஆர்பி என்ன அந்த வின்னர்லாம் அப்போ நம்ம சீசன் என்னோட கமெண்ட்ஸில் கூட சொல்லுவாங்க, Vikram தான் வின்னர் ஆக போகிறா இல்லை சபரியா, நீங்கள் வின்னர் ஆகுங்க, கப்பு தூக்குங்கடா. ஆனால் அந்த பொண்ணோட வயிற்றுச்சல் கொட்டிக்கினது கொட்டிக்கினது தாண்டா. இதை பார்க்கும்போது அவங்க வீட்டு ஆளுங்க இப்போ நம்மளுக்கு வர கோவம் மாதிரி பாரு ஃபேன்ஸ்க்கு ஒரு கோவம் மாதிரி நம்மளுக்கே எவ்வளோ கோவம் வருதுன்னா அந்த வீட்டு ஆளுங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும், அந்த பொண்ணு மனசு எவ்வளோ குமுறும் உள்ள, அதுக்கெல்லாம் அவன் அவன் பதில் சொல்லணும், அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல ரம்யா காலில் விழுந்துட்டு, அப்போ FJ காலில் விழுந்து அவன் நல்லவனா, ரம்யா காலில் வந்து அவன் நல்லவளா? அப்படி நல்லவன் பார்த்தா ஃபர்ஸ்ட் வீக்லேயே ஒரு கும்பலே சேர்ந்துக்கிட்டு அவள் டேபிள் மேலே உட்காந்துட்டா கிச்சன்லன்னு சொல்லி அவளை காலில் விழ வச்சு சாரி கேட்டிங்க. அப்போ அவளும் நல்லவளா தானே இருக்கணும். அவள் காலில் விழுந்தாலும் நல்லவ இல்லை, விழுனாலும் நல்லவ இல்லை, பேசினாலும் நல்லவ இல்லை, பேசாட்டியே நல்லவ இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவள் இந்த இடத்துல சொல்லிட்டா, இந்த வீட்டில் எனக்கு வராத ப்ரெஷரா, என்ன ட்ரிகர் பண்ணாதவங்களா, எனக்கு வராத அந்த ஒரு பிரச்சனையா அப்படின்னும் போது அதுதான் அவள் கட்ஸு, அதுதான் அவளை அங்கே நிற்க வைக்குது, அதுதான் அவள் கேம் ஆடுறான்னு அவளை டிசர்விங் பிளேயர்னு சொல்ல வைக்குது அப்படின்னு சொல்லும்போது மற்ற எவனுக்குமே அந்த கட்ஸும் இல்லை, தைரியமும் இல்லை, டிசர்விங்கும் இல்லைன்னும் போது அந்த மிக்சர் சாப்பிட்டு உட்காந்துருக்க மிக்சர் கண்டென்ட் தான் வினோத்லாம் எங்கெல்லாம் வாயை திறக்கல. அப்போ ஒரே இடத்துல மட்டும் வாயை திறக்கிறான். அப்போ வந்து ரம்யா கமருதீனுக்கு வந்து என்ன ட்ரிகர் ஆச்சுன்னா, உட்காருடா, நீ ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறது கூட இல்லை, நீ சொன்னல ஒரு ஆங்கிள் உட்காருடான்னு அப்படின்னு ஆம்பளைக்கு ஆம்பளை வக்காலத்து வாங்க மட்டும் அங்கே வந்துட்டான். ஆனால் பாருக்கான நியாயம் பேச அங்கே யாருமே வரல. அவள் தப்பாகவும் எங்கேயும் எதையும் பேசலை. ஆனால் பாரு பக்கத்தில் உட்காந்து இவன் வார்த்தையை விட்டதுனால எப்பயுமே பாரு கமருதீன் பாரு கமருதீன்னு அந்த விஷயங்கள் போகிறதுனால அதை பேஸ் பண்ணி இவனுங்க அந்த உருட்டு உருட்டுன்னு அந்த உருட்டையே திருப்பி திருப்பி உருட்டு மொத்த விடம் அவளுக்கு எதிராக திரும்பிச்சுன்றது தான் இதில் இந்த அரோராவும் வந்துட்டு அவளுக்கே தெரியும்ல ஒரு விஷயம், அதை ஒரு இடத்துல போடுறான். அவள் பாரு அப்போ ஹெல்ப் பண்ணணும்னு அவன் உள்ள வந்தான், ஹெல்ப் பண்ணணும்னு உள்ள வந்தானா, ஏமா உனக்கு ஹெல்ப் பண்ணும்போது நல்லா இருந்துச்சா, உனக்கு வக்காலத்து வாங்கும்போது நல்லா இருந்துச்சா? இப்போ அவன் ஹெல்ப் எல்லாம் உங்கள் பார்வையில் தான் அது ஹெல்ப்பு. பாரு ஃபேன்ஸாக எங்கள் பார்வையில் என்னன்னா, அவள் கம்முன்னு தனியாக இருந்தாலும் அவள் கேம் ஆடிருப்பா. இவன் நொன்ன உள்ளே போய் ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் அவளை இன்னும் டார்ச்சர்லையும் அசிங்கத்துலையும் தான் மாட்டி விட்டான்னு சொல்லும்போது அவள் தனியாக அட்லீஸ்ட் இந்த டாஸ்க்கை ஏன் இப்படி கொடுத்தாங்கன்னு ஒரு பிக் பாஸோட வியூ இருக்குல்ல. நீங்கள் வார்டன் டாஸ்கில் அரோரா கமருதீன்லாம் விட்டு அவளை தனியாக விட்டுங்க, அவள் அவ்வளோ ப்ரெஷரையும் ஹேண்டில் பண்ணா. ஆனால் இப்போ ரெண்டு பேரையும் ஒன்றா விட்டு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், கான்ஃப்ளிக்ட் கிரியேட் ஆகும், அதை வச்சு டிஆர்பி ஏற்றலான்னு ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தி ஒரு விஷயம் பண்ணுறது இருக்குல்ல, அது நல்லாவே இல்லை. ஒரு ஆம்பளை பிக் பாஸ்ன்றதுக்காக நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பொண்ணு வாய்ஸ் வந்தா இல்லை பொண்ணு ஒரு பிக் பாஸை நடத்தினா எப்படி இருக்கணும் போது ஒரு பொண்ணோட பெர்ஸ்பெக்டிவ் வரும். நான் அதை தான் சொல்லிட்டே இருப்பேன், மேல் ஹோஸ்ட் எங்களுக்கு வேணாம், ஃபீமேல் ஹோஸ்ட் வேணும்னு போது தான் இந்த இடத்துல அப்போ திவ்யாக்கு வந்தால் வலி, ரம்யாக்கு வந்தால் வலி, சுபிக்ஷாக்கு வந்தால் வலி, வியானாக்கு வந்தால் வலி அப்படின்னு சொல்லும்போது பாருக்கு வந்தால் மட்டும் வலி இல்லையா? பாருக்கு வந்தால் மட்டும் அது அவளோடது ஒரு விதமான பெயின் இல்லையா? அவளுக்கான ஒரு சென்சிட்டிவ் ஃபீலிங் இல்லையா? அப்படின்னும் போது அவள் வயித்தெரிச்சலை கொட்டிட்டு தாண்டா நீங்கள்லாம் ஷோ பண்ணுறீங்க. அவ்வளோதான். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் 4-5 வீடியோஸ் போட்டே இருக்கேன், வியூஸ் போகுது, ஒருத்தர் கூட சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். நான் சொல்ல மாட்டேன், பார்த்து முடிச்ச அப்புறமாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஜென்ரல் என்னோட வியூஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணிடுறாங்க, ஷேர் பண்ணிடுறாங்க. புதுசாக உள்ளே வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அட்லீஸ்ட் பார்த்ததுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு திட்டுற என்ன சொல்கிறது, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், ஆனால் கதை கேட்குறீங்களே, கேட்ட கதைக்காச்சும் ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thank you guys.